Welcome to in my channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, லாஸ்ட் வீடியோவில் வந்து UDID card வந்து எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றின ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு டீட்டெயில்டான வீடியோ வந்து பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அப்படி அப்ளை பண்ண கார்டோடைய ஸ்டேட்டஸ் வந்து எந்த கண்டிஷனில் இருக்குது, சப்போஸ் இன்கேஸ் கார்டு வந்து அப்ரூவ் ஆகிட்டு இருந்தால் அதை வந்து எப்படி நம்ம ஆன்லைன்லேயே வந்து டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை புதுசாக பார்க்குற நண்பர்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எந்த ஒரு வீடியோ இருந்தாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த பேஜுக்குள்ளே வந்து வந்துருங்க. இந்த பேஜுக்கான லிங்க்கை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துறேன். நீங்கள் டேரெக்டாக அந்த லிங்க்கை கிளிக் பண்ணுறது மூலிமா இந்த பேஜுக்குள்ளே வந்து வந்துடலாம். இது வந்து தேசிய ஊனமுற்றோர் அடையாள அட்டை அது விண்ணப்பிப்பதற்கான ஒரு அஃபிஷியலான ஒரு வெப்சைட் இது. இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அப்ளை ஃபார் UDIDன்னு சொல்லிட்டு அந்த ஆப்ஷனில் போய்ட்டு தான் நம்ம பார்த்தீங்கன்னா UDID கார்டுக்கு வந்து அப்ளை வந்து பண்ணணும். அது எப்படி அப்ளை பண்ணுறது, அதுக்கான ப்ரொசீஜர் என்ன, இதெல்லாம் வந்து ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் வந்து கொடுத்துருப்பேன். அந்த வீடியோவுடைய லிங்க்கை பார்த்தீங்கன்னா நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பின் பண்ணுறேன். அந்த வீடியோவை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க எப்படி வந்து UDID card வந்து அப்ளை பண்ணுறதுன்னு. இன்கேஸ் நீங்கள் வந்து UDID card வந்து அப்ளை பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதோடைய ஸ்டேட்டஸ் வந்து நம்ம எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி உங்கள் எல்லாருக்குமே வந்து டவுட் இருக்கும். நீங்கள் வந்து UDID கார்டை வந்து அப்ளை பண்ண உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரெசிப்ட் வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகிருக்கும். இந்த மாதிரி ஒரு ரெசிப்ட் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா என்ரோல்மெண்ட் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன டீட்டெயிலாம் கொடுத்தீங்களோ அதில் ஒரு முக்கியமான டீட்டெயில்ஸ்லாம் வந்து இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து கண்டிப்பாக வந்து இந்த என்ரோல்மெண்ட் நம்பர் வச்சு தான் நம்ம ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆதார் நம்பரு, மொபைல் நம்பரு இதெல்லாம் வச்சு நம்ம வந்து செக் பண்ணலாம். இப்போ வந்து ட்ராக் your application சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஹோம் பேஜில். அதை வந்து கிளிக் பண்ணிக்கங்க. அதை கிளிக் பண்ண உடனே 4 ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒன்று பார்த்தோன்னா UDID, இன்னொன்று பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பரு, இன்னொன்று என்ரோல்மெண்ட் நம்பரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பரு. இந்த நாலுத்தில் ஏதாச்சும் ஒரு ஆப்ஷனை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய கார்டோடைய ஸ்டேட்டஸ் வந்து எந்த கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா UDID number அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்கல்ல, இந்த இடத்துல எதை போகிறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து டவுட் வந்துருக்கும். UDID நம்பர்னால் இன்கேஸ் வந்து நீங்கள் ஆல்ரெடி ஒரு UDID card வந்து வச்சு பயன்படுத்தியிருப்பீங்க. உங்களுடைய கார்டு வந்து தற்செயலாக வந்து மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. மிஸ் ஆகிடுச்சுன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ரீப்ரிண்ட் கார்டுக்கு வந்து இதே போர்ட்டலில் தான் வந்து அப்ளை வந்து பண்ணியிருப்பீங்க. அப்படி நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ரெசிப்டை வந்து டவுன்லோட் பண்ணாமல் விட்டுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பழைய UDID நம்பரை வச்சே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் கார்டோடைய ஸ்டேட்டஸை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தான் இந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ரோல்மெண்ட் நம்பருன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஸ்லிப்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள் என்ரோல்மெண்ட் நம்பருன்னு சொல்லிட்டு. இதை வந்து நீங்கள் காப்பி பண்ணி அந்த இடத்துல பேஸ்ட் பண்ணி உங்களுடைய கார்டோடைய ஸ்டேட்டஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர். அதாவது நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து மொபைல் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஒரு மேண்டேட்டரியாக ஒரு மொபைல் நம்பரை பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பீங்க. நானும் சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி வந்து யூசேஜில் இருக்கிற ஒரு மொபைல் நம்பரே வந்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பேன். அந்த மொபைல் நம்பரை கொடுத்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் நம்பர் வச்சு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். மேபி எனக்கு தெரிஞ்ச எல்லோரும் பார்த்தீங்கன்னா இன்கேஸ் இந்த ஸ்லிப்பு பார்த்தீங்கன்னா என்ரோல்மெண்ட் ஸ்லிப்பு வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணலைன்னா உங்களுடைய ஆதார் நம்பர் வச்சு செக் பண்ணிங்க, இல்லை மொபைல் நம்பர் வச்சு செக் பண்ணிங்க, ஒன்றும் பிரச்சனை வந்து கிடையாது. கீழே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா என்ரோல்மெண்ட் நம்பர் வச்சு எப்படி நம்ம வந்து செக் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். என்ரோல்மெண்ட் நம்பர் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. என்ரோல்மெண்ட் நம்பரை கிளிக் பண்ணிவிட்டு இந்த என்ரோல்மெண்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எடுத்து போட்டுக்குங்க. கீழே பார்த்தீங்கன்னா சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பர்சனோடைய நேம் இங்கே கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் இந்த இடத்துல கார்டு வந்து இந்த அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸில் பாருங்கள், detail shared with printing agency அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது என்ன மீனிங்னா, அதாவது உங்களுடைய கார்டு வந்து பிரிண்ட் பண்ணுறதுக்காக கொடுக்கப்பட்டாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. உங்கள் கார்டு வந்து அப்ரூவ்ட் ஆகிடுச்சு, அப்ரூவ்ட் ஆனதால் பிரிண்டிங் ப்ராசஸ்க்கு வந்து போயிருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. இன்கேஸ் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகிருந்தது, சப்போஸ் சர்டிஃபிகேட்டில் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளமாக இருந்து உங்கள் கார்டு வந்து ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களோட டிசபிலிட்டி சர்டிஃபிகேட்டில் வந்து ஏதோ ஒரு குறைபாடு இருக்குது, அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து நிராகரிக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி ரிஜெக்டட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸுங்கிற இடத்துல வந்து கொடுத்துட்ருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கான UDID நம்பரையும் பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் பண்ணிட்டாங்க. இந்த UDID number பார்த்தீங்கன்னா காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து அப்ரூவ்டான கார்டை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த வீடியோலேயே வந்து பார்த்துடலாம். இதுக்கு கீழே வந்து please go to PWD login அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ண உடனே கீழே பார்த்தீங்கன்னா UDID நம்பருன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்கல்ல, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த UDID number வந்து போட்டுக்கோங்க. நம்பரை போட்டுட்டு கீழே பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த்னு வந்து கொடுத்துருப்பாங்க. டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா மேண்டேட்டரியாக வந்து சொல்லியிருப்பாங்க, அதாவது ஸ்டார் சிம்பிள் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து நீங்கள் இந்த அப்ளிகேஷனில் என்ன டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுத்தீங்களோ அதை மட்டும் தான் கொடுக்கணும். வேறு தப்பாக வந்து டேட் ஆஃப் பர்த் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கார்டு வந்து டவுன்லோட் வந்து ஆகாது. அதனால் உங்களுடைய ஆதாரில் இருக்கிற மாதிரி அப்ளிகேஷன் நீங்கள் கொடுக்கும்போதே, அப்ளிகேஷனை நீங்கள் பதிவு பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா கரெக்டான டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து தப்பாக கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கார்டை வந்து உங்களால் வந்து டவுன்லோட் வந்து பண்ண முடியாது. இன்கேஸ் வந்து பிரிண்டிங் ஏஜென்சி பிரிண்ட் பண்ணி கார்டை வந்து போஸ்ட்டில் அனுப்புகிற வரையும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். டேட் ஆஃப் பர்த் நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கார்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து அந்த டேட்டா பர்த்து மேலே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேலே வந்து உங்களுடைய என்ரோல்மெண்ட் நம்பரோ இல்லை UDID card நம்பரோ வந்து போட்டிங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை வந்து போட்டுக்குங்க. கீழே ஒரு கேப்சா வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்சா பார்த்து அதை போட்டுட்டு கீழே லாகின் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கார்டு ஓகே ஆகிட்டு இருந்தால் அந்த மாதிரி வந்து இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், டவுன்லோட் your EUID card அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய UDID card வந்து டவுன்லோட் வந்து ஆகிடும். இதுதான் உங்களுக்கான UDID card. இந்த கார்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு டெம்பரரி யூஸுக்காக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரிஜினல் கார்டில் வந்து உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் வந்து இருக்குமோ அது எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து இந்த கார்டில் வந்து இருக்கும். இந்த கார்டும் பார்த்தீங்கன்னா 100% வந்து எலிஜிபிள் தான். நீங்கள் சப்போஸ் உங்களுடைய எல்லா ஒரு பர்பஸுக்காகவும் அந்த கார்டை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது உங்களுடைய ஒரிஜினல் கார்டு வந்து PVC card வந்து வர வரைக்கும் நீங்கள் இந்த கார்டையே வச்சு தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து இடத்துக்கு ஏதாச்சும் ஒரு கடையில் கொடுத்து நீங்கள் லேமினேஷன் பண்ணி கூட தாராளமாக வச்சு ஒரிஜினல் கார்டு மாதிரி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கான பர்சன்டேஜ் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க பக்காவாக. அந்த ஆத்தென்டிகேஷனுடைய சிக்னேச்சர் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மெத்தடை யூஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கார்டு வந்து டவுன்லோட் பண்ணுறது. இன்கேஸ் வந்து நம்ம கார்டுடைய ஸ்டேட்டஸ் எப்படி தெரிஞ்சுக்கிறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதே ப்ராசஸ் தான். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்கேஸ் உங்களுக்கு இந்த UDID card சம்மந்தமாக ஏதாச்சும் ஒரு டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த UDID கார்டை பற்றி சில தகவல்லாம் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேபி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் UDID கார்டை வந்து எப்படி வந்து வாங்குறது, அந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டோடைய அந்த ஊனமுற்ற அட்டை வந்து எப்படி வாங்குறது, அதுக்கான ப்ரொசீஜர்லாம் நான் வந்து சொல்கிறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். தொடர்ந்து நம்மளோட சேனலை வந்து வாட்ச் பண்ணுங்கள். இன்கேஸ் ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ரிப்ளை வந்து பண்ணுறேன். உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.